என்னடா மச்சி, எப்படி இருக்க? ஊருக்கு போயிட்டு எப்ப வந்த? இங்க என்னெல்லாம் நடந்து போச்சு தெரியுமா? டேய், நீ இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும், வேடிக்கையா வேற இருந்திருக்கும். நீ தான் இல்ல. கேள்விப்பட்டேன்டா, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. இங்க பாரு, இத இவ்வளவு சிரிச்சுக்கிட்டே சொல்ற, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல, கூசல. டேய், அவ நம்ம ஃப்ரெண்டோட தங்கச்சி, கடைசியில இப்படி அசிங்கப்படுத்திட்டியே. அவனுக்காகவாது நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருக்கலாம்ல. டேய், உனக்கு மனசாட்சி உறுத்தவே இல்லையா? அந்த பிள்ளைக்கு உன்னை பிடிச்சிருந்துச்சு, அதனால உன்கிட்ட லெட்டர் கொடுத்துருக்கு. அதை கொண்டு போய் அநியாயமா உங்க அம்மாட்ட கொடுத்து ஊர்ல எல்லாரும் முன்னாடியும் இப்படி வாரியலால அடிச்சு நான் கேள்விப்பட்டேன். எனக்கு மனசு ரொம்ப சங்கடமா இருக்குடா. உன்னை பார்த்து நாலு கேள்வி கேட்டுட்டு போகணும்னு தான் வந்தேன். என்னடா நீ இப்ப கூட என்னதான் தப்பா நினைக்கிறல்ல? நான் கொண்டு போய் எங்க அம்மா கிட்ட கொடுப்பேனா? என்னதான் எழுதியிருக்கான்னு ஃப்ரெண்ட்ஸுகளோட நின்னு படிச்சுட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து எங்க அம்மா அங்க வந்துருச்சு. நான் என்ன செய்யட்டும், அது டபக்குன்னு என் கையில இருந்து பிடுங்கிருச்சு. அத போய் நாலு வார்த்தை கேட்டிருக்கும் போல. இவ எவ்வளவு திமிரா பதில் சொன்னா தெரியுமா? அவளுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். டேய், இந்த மாதிரி பொண்ணுங்கெல்லாம் இப்படிதான். என்கிட்ட இங்க பல்ல காட்டி பேசுவா, அப்புறம் உன்னை பார்த்தா உன்கிட்ட பேசுவா. யாரு கூப்பிட்டாலும் இவங்க அப்படிதாண்டா போவாங்க.
ஏண்டா பொறுக்கி நாயே, பொம்பளைனா கிள்ளுக்கிறியா இருக்கா? ஏன் உன் பெரிய மக வனிதா ஓடி போனாளே எவனையும் இழுத்துக்கிட்டு. அப்ப என்னடா பண்ணுன? என்ன பண்ணுன? எவனையும் இழுத்துட்டு ஓடி போனால? ஓடி போனவ அவன் கூட தான் இருக்காளா? இல்ல இப்ப வேற எவன் கூட இருக்காளா? அறிவு கட்ட நாயே, பொம்பளைங்கன்னா உனக்கு கிள்ளுக்கிறையா இருக்கா? இன்னொரு வார்த்தை அவளை பத்தி ஏதாவது சொன்ன குறுக்குழம்ப ஒடிச்சு போடுவேன், ஒடிச்சு. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? ஊர்ல நான் இல்லாதனால உங்க ஆத்தா அவ மேல கைய வச்சிருக்கா. அந்த நேரம் நான் மட்டும் இருந்திருந்தேன் கண்டந்துண்டமா வெட்டி போட்டிருப்பேன்.
என்ன நீ இப்படி கைய வாங்கி அடிக்கிற?
வாய முடுறா, நீ எல்லாம் ஒரு மனுஷன். உன்னை போய் அவ விரும்பினால அன்னைக்கே சொன்னேன், இவனை பார்த்தா சரியா தெரியல, ஏதாவது மனசுல வச்சிருக்கியா சொல்லுடின்னு. ஆனா எதுவுமே சொல்லாம இருந்துட்டா. அன்னைக்கு மட்டும் அவ சொல்லியிருந்தானா இந்த மாதிரி நடக்க நான் விட்டுருக்க மாட்டேன், தடுத்திருப்பேன். பொறுக்கி யாரு, புறம்போக்கு யாரு, உருப்படாத நாய் யாருன்னு அவளுக்கு சரியா தெரியல. இங்க பாரு, நீ பண்ணின தப்புக்கு நீ தண்டனை அனுபவிச்சே ஆவ. டைய மாட்டிக்கிட்டு என்ன இன்டர்வியூக்கு போறியா? பொறுக்கி நாயே, உனக்கு எங்கேயுமே வேலை கிடைக்க முடியாதபடி நான் பண்றனா இல்லையான்னு பாரு. என்னை பத்தி உனக்கு சரியா தெரியல. எவ்வளவு திமிரு இருந்தா என் ஃப்ரெண்டு மேல உன் ஆத்தா கைய வச்சிருப்பா. இங்க பாருடா, இதுக்கெல்லாம் நீ எப்படி அனுபவிக்க போறேன்னு பாரு. உன் மனசாட்சி உன்னை குத்தி சந்தோஷமா வாழ விடாதபடி பண்ணுதா இல்லையான்னு பாருடா.
ஏண்டி என்ன கைய நீட்டி அடிச்சிட்டு நீ போயிட்டே இருப்ப, நான் பாத்துக்கிட்டு இருப்பனா?
இல்ல வாடி போடின்னு பேசுன அப்புறம் நடக்கிறதே வேற. பொறுக்கி நாயே, நீ எல்லாம் பேசுற அளவுக்கு இவ்வளவு துணிச்சல் வந்துட்டா உனக்கு? என்னடா பண்ணிருவ? இல்ல என்ன பண்ணிருவ? உன்னால என்ன பண்ண முடியும்? பண்ணுடா பாப்போம். தனியா தானே வந்திருக்கேன், என்னடா பண்ணிருவ நீ? இங்க பாரு, அசிங்கமா சொல்லிப்படுவேன் பாத்துக்க. உன்னால ஒண்ணும் புடுங்க முடியாது. வாய மூடிக்கிட்டு பேசாம போ. உன் ஆட்டம்லாம் யாருக்கிட்ட? ஒண்ணும் இல்லாத வாய் திறக்காத அப்பாவி பிள்ளைங்க கிட்ட தானே. என்கிட்ட நடக்காது. என்னை பத்தி ஊருக்குள்ள கேட்டு பாரு. நான் நல்லவளுக்கு நல்லவ, கெட்டவளுக்கு கெட்டவ. புரிஞ்சு நடந்துக்கோ. என்ன வசந்த், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இந்த மாதிரி முட்டா பைய கூட நின்னு பேசிக்கிட்டு இருக்க. உன் தரத்தை ஏன் குறைச்சிக்கிற? நீ ரொம்ப நல்லவனு நான் கேள்விப்பட்டிருக்கேன். உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி பொறுக்கி கூடலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வைக்காத. இங்க பாரு, இந்த மாதிரி பொறுக்கி கூட இருந்தேன்னு வச்சுக்கோ, உனக்கும் கல்யாணமும் நடக்காது, வேலையும் கிடைக்காது. பார்த்து ஒழுங்கா நடந்துக்கோ. அப்புறம் என்ன, உன் அக்கா மகளை கட்ட போறியா? டேய் பொறுக்கி, நீ எவ்வளவு வேணாலும் கட்டிட்டு போ. அத பத்தி யாருக்கும் இங்க அக்கறையும் இல்ல. அதுவும் இல்லாம அந்த சோடா புட்டி என்ன சொன்னாலா? மாமன எவளும் சீண்டக்கூடாதா? பெரிய மன்மதேவரு. உன் மூஞ்சிய கண்ணாடியில பாத்திருக்கியா? ஓ மூஞ்சியெல்லாம் பார்த்து காதல் வருதுன்னா அவளை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அடேய் டேய் பொறுக்கி, உன்னை பார்த்தா எனக்கு வாந்தி தான் வருது. என்னமோ பெரிய மன்மதன்னு சொன்னாலாமே, அவளை பாத்துக்கிறேன், அப்புறம் இருக்கும் அவளுக்கு. இங்க பாரு, அந்த சோடா புட்டி மூஞ்சிய பேத்து போடுவேன் பேத்து. உனக்கு அந்த மாதிரி சோடா புட்டி தான் கிடைக்கும், வேற எவளுமே ஊர்ல கிடைக்க மாட்டா. அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ. நான் அப்புறம் ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா பாவம் அந்த சோடா புட்டிக்காக போய் தொலையுது. நீ என் ஃப்ரெண்ட பண்ண பாவத்துக்கு உனக்கு அப்புறம் எதுவுமே வாழ்க்கையில, அதாவது எதுவுமே புரியுதுல, கல்யாணத்துக்கு அப்புறம் நிலைக்காது. அதை ஞாபகத்துல வச்சுக்க. உனக்கு கடைசி வரைக்கும் அந்த சோடா புட்டி மட்டும்தான் கூட இருப்பா. ஏ வாயால அப்படி சொல்லக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனா வயிறு எரியுதுடா. எதுவுமே பேசாத அப்பாவிய போட்டு இப்படி ரோட்ல அடிச்சிருக்கியே, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி உறுத்தல? உனக்கு எப்படி உறுத்தும்? உன் ஆத்தா ஒரிய பேட்டர் அப்படின்னு நினைப்பு அவளுக்கு. நீ பெரிய ரவுடிக்கு மவனா பிறந்திருக்கியா? டேய் பொறுக்கி நாயே, காதல் வச்சு லெட்டர் கொடுத்தது ஒரு தப்புன்னு அடிக்கிறீங்களா? அறிவு கட்ட முண்டம் முண்டம். ஒரு பொண்ணுக்கு ஆசை இருந்தா அதை வெளியே சொல்றா. ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் உன் இஷ்டம். பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லு. அதுக்காக எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துவியா? அப்ப உன்னை எத்தனை பேர் செருப்பால அடிச்சிருக்கணும்? நீ எவளையுமே பார்த்து சிரிச்சதில்ல. நீ எப்பேற்பட்ட பொறுக்கின்னு எனக்கு தெரியும். உன் பருப்பெல்லாம் என்கிட்ட வேகாது. இன்னொரு தடவை என்ன பாடி பொடின்னு சொன்ன செருப்பு கழுத்தி அடிப்பேன். அதுவும் இல்லாம இன்னொரு தடவை என் ஃப்ரெண்ட சீண்டி பார்க்கணும்னு நினைச்சேன், இந்த ஊர்ல இருக்க மாட்டேன். உன் ஆத்தக்காரி கையை நீட்டி அடிக்கிறா, அவளை என்ன ஏதுன்னு நான் கேட்டுக்கிறேன். ஞாபகத்துல வச்சுக்கோ. இன்னொரு தடவை உன் மூஞ்ச கொண்டாந்து என்கிட்ட காட்டிடாத, வாந்தி வருது.
வசந்தே, சொன்னது ஞாபகத்துல இருக்கட்டும். இவன் கூட சேர்ந்த நீ உருப்படவே மாட்ட. நான் வர்றேன்.
சரியான ரவுடி, என்ன பேச்சு பேசிட்டு போறா பாத்தியடா. உன்னை ஏன் கூட சேரக்கூடாதுங்கிறா. என்னை எந்த அளவுக்கு அவமானப்படுத்திட்டா. இந்த மாதிரி யாருமே அவமானப்படுத்தினது கிடையாது. ச்சே, இதுக்கு அந்த தேவி எவ்வளவோ பரவாயில்லையே. நான் வரேன்டா, எனக்கு வேலை இருக்கு. டேய் என்னடா நீ, அவ உன்னை மிரட்டின உடனே பயந்துட்டியா? டேய் அது ஒரு லூசு, அதுக்கெல்லாம் பயப்படலாமா? இங்க பாருடா, இவெல்லாம் ஒரு ஆளு, என்ன மிரட்டுறதுக்கு வந்துட்டா. குலைக்கிற நாயி கடிக்காது. ஏதோ அவ ஃப்ரெண்டு மேல இருக்கிற பாசத்துல இப்படி கத்திட்டு போகுது. அதெல்லாம் மனசுல வச்சுக்காத. அவ சொன்னதுல என்னடா தப்பு இருக்கு? என்ன தப்பு இருக்கு? பிரியா பேசுறது எல்லா விதத்திலயும் சரி. அவ ரொம்ப நல்லவ. அவ மனசுல பட்டத இப்படி வந்து பேசிட்டு போறாளே, அதுல எந்த தப்பு இல்ல. நான் பேச நினைச்சதுதான் அவ பேசிட்டு போறா. உண்மையிலே எனக்கு உன் மேல ஏகப்பட்ட கோபம். ஆனா என்னால வெளிக்காட்ட முடியல. ஆனா அவ தெள்ள தெளிவா உன்னை கண்ட மாதிரி பேசிட்டு போறா. என் மனசுக்கு இப்பதான் ஆறுதலா இருக்கு. நீ ஆயிரம் தான் சொன்னாலும் ஒரு பொம்பளை பிள்ளைய இந்த அளவுக்கு அவமானப்படுத்தி இருக்க கூடாது. உங்க அம்மா யாருடா அவளை அடிக்கிறதுக்கு? உங்க அம்மாக்கு என்ன உரிமை இருக்கு? உனக்கு அவளை பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லணும், பிடிக்கலையா பிடிக்கலன்னு நீ பேசாடி ஒதுங்கி இருக்கணும். அதை விட்டு போட்டு உங்க அம்மா அடிக்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த நீ எல்லாம் ஒரு மனுஷனா? நான் கேட்க நினைச்சேன், அந்த புள்ள உன்னை கேட்டுட்டு. உண்மையிலேயே பிரியா ரொம்ப நல்லவ, ரொம்ப தைரியமானவ, எந்த தப்பும் பண்ணாதவ, அவ மனசுல இருக்கத வெளிப்படையா சொல்றவ. இந்த மாதிரி ஆளு கிடையாது. ஆனா தேவி அமைதியானவ, உண்மையிலேயே அவளும் ரொம்ப நல்லவ. உன்னை அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மனசுல ஆசையை எத்தனை நாளைக்கு வைக்க முடியும்? அவங்க அம்மா மாப்பிள்ளை பாக்குறாங்கன்னு சொன்னதுனால உன்கிட்ட வந்து சொல்லியிருக்கா. ஆனா நீ அவளை ஊருக்குள்ள தலை காட்ட முடியாதபடி அவமானப்படுத்திட்டல. நீ அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாம உங்க அம்மாவும் அவமானப்படுத்தி, ஏன் நீ கட்டிக்க போறியே அவளும் அவமானப்படுத்தி, இந்த அளவுக்கு கேவலமா ஒரு பொண்ண யாராலையும் பண்ண முடியாதுடா. இயேசுநாதரை கூட ஒரு தடவை தான் சிலுவையில் அறைஞ்சாங்க. ஆனா நீங்க எல்லாரும் சேர்ந்து அந்த புள்ளைய அடிச்சு துரத்தி ஓட ஓட பேசி இன்னைய வரைக்கும் அவ மன வேதனையில இருக்கா. இன்னொருத்தனை கட்டினா கூட அவன் அவளை கொடுமைப்படுத்த மாட்டான்னு என்னடா நிச்சயம்? ச்சே, இந்த அளவுக்கு அந்த புள்ள அப்படி என்னடா தப்பு பண்ணிட்டா? அவ மனசுல இருக்கிற ஆசையை தானே சொன்னா. ஆனா நீ கொடூரமா நடந்துக்கிட்டடா. இது வாழ்நாள் பூரா உன்னை குத்தி குத்தி கொல்லும். பிரியா சொன்னது உண்மைதான்டா. நீ ரொம்ப வேதனைப்படுவ. நீ வாழ்க்கையில எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் உன்னால சந்தோஷமா ஒரு நேர சாப்பாட சாப்பிட முடியாதுடா. மனசு உறுத்தும்டா. நான் உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சா நானும் கேவலமானவனா ஆயிருவேன். நீ பண்ற தப்பெல்லாம் என்னால ஃப்ரெண்டுங்கிறதுக்காக சரின்னு ஏத்துக்க முடியாது. நீ பண்ணது பெரிய தப்பு, பெரிய பாவம். நான் வரேன்டா, என்ன மன்னிச்சிரு. இதுக்கு மேலையும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் சுமூகமா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு கெட்டவனோட நான் ஃப்ரெண்ட்ஷிப் வைக்க விரும்பல. நான் கிளம்புறேன். என்ன இவன் அவ பேசின உடனே மனசு மாறிட்டான், பைத்தியக்காரன் மாதிரி பேசிட்டு போறான். ஒருவேளை அந்த பிரியா மேல இவனுக்கு எதுவும் இன்ட்ரெஸ்ட் இருக்குமோ? இருந்தாலும் இருக்கும், அதான் இப்படி போறான். இப்பதான் எல்லாவளும் அப்படியே அழக காட்டி மயக்கிறாள் போல.
எம்மா, இந்த கிழவி எங்கம்மா? எங்க போய் வில்லங்கத்தை இழுக்க போயிடுக்கு? காலையில ஒரு பாக்கெட் பிஸ்கட்டையும் தூக்கி கடங்காப்பில போட்டு உழுக்கு உழுக்குன்னு தின்னுட்டு ஊடு சுத்த போயிடுக்கு. ஏம்மா இதை இப்படி வீட்ல வச்சிருக்க? எங்கேயாவது வாடகைக்கு முடுக்க வேண்டியதானே?
ஏலே, என்ன பேச்சு இது? அறிவு கட்டத்தனமா ஒளறிக்கிட்டு இருக்க. தேவையில்லாம இப்படியெல்லாம் பேசாத. பிரியா வீட்டுக்கு வந்திருக்கா, நீ போய் அவகிட்ட பிஸ்கட் வாங்கி தர சொல்லு, வாங்கி தருவா. அங்க போய் உட்காந்து நல்லா ஆச்சிய காப்பி போட்டு தர சொல்லி அதுல முக்கி முக்கி தின்னுட்டு வா.
என்னம்மா சொல்ற? பிரியா வந்திருக்காளா? எப்போ வந்தா? என்கிட்ட சொல்லவே இல்ல, என்னைய பார்க்கவும் வரல.
இல்ல, நேற்று சாயங்காலம் தான் வரேன்னு ஃபோன் பண்ணா, என் நேரம் வந்திருப்பா, நீ போய் பார்த்துட்டு வா.
ஆமா, சரியான ஆளுதான். வந்த உடனே என்னைய பார்க்காம நேரா அவ ஃப்ரெண்ட பார்க்க போயிருப்பா தெரியுமா? எம்மோ, உனக்கு விஷயம் தெரியுமா? கிழவி கோவமா கத்திக்கிட்டு ஓடுது. என்ன ஏதுன்னு பார்த்தா பிரியா வந்திருக்காளாமே. பிரியா நேரா போய் ஃப்ரெண்டுக்கு ஏண்டுக்கிட்டு அந்த பயல அப்படியே சப்புன்னு அடைஞ்சிட்டானாம் தெரியுமா? அப்புறம் அசிங்க அசிங்கமா ஏசிருக்கானாம். அவ அம்மா ஆடான்னு ஆடதுக்கு உங்க வீட்டுக்கு போடவனா, அதனால கிழவி ஏசிக்கிட்டு இங்காக்க வருது. என்ன நீ சொல்ற? என்ன சொல்ற? பிரியா வந்த உடனே வேலைய ஆரம்பிச்சிட்டாளா? சப்புன்னு அடைஞ்சிட்டாளா? நான் அன்னைக்கே நினைச்சேன், பிரியா மட்டும் இருந்திருந்தா அப்படியே சங்கல ஏடி முதிச்சிருப்பான்னு. ஐயோ, அந்த சீனை நான் பார்க்காம போயிட்டேனே. அண்ணே, நீ பாத்தியானே?
இல்ல சும்மா இருல, நீ வேற. இல்ல அத்தை வர்றாங்களா? ஐயோ, இப்ப என்னெல்லாம் பிடிச்சி காய்ச்சி முச்சின்னு கத்துவாங்க. இந்த பிரியாக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை?
அம்மா, சும்மா இருமா. நீ வேற கூடு கட்ட ஜனமா. நீயும் அந்த தேவியும் ஒரு லிஸ்ட்ல இருப்பிய போல இருக்கு. சை, அவதான் சரியான பயந்தாகுழினா நீ அதுக்கு மேல. ஏம்மா, இங்க பாருமா, இந்த சீன் நல்லா எடுக்கல. நான் நேர்ல பார்க்காம போயிட்டேனேன்னு வயித்தெரிச்சலா இருக்கு. ஆம்பளைனா என்னனாலும் பண்ணலாமா? அவ சப்புன்னு அடைஞ்சது சரிதாம்மா. அன்னைக்கு எனக்கே கோவம் வந்துச்சு தெரியுமா? அந்த தேவி அக்கா எம்புட்டு பாவம் தெரியுமா? அது பயந்து பயந்து பேசும். அந்த அக்காவே வாடியில கொண்டு வச்சிருக்காங்க. கேள்விப்பட்ட உடனே எவ்வளவு மனசுக்கு சங்கடமா இருந்துச்சு தெரியுமா? இப்போதான் மனசு நிறைவா இருக்கு. இன்னும் பாத்துருந்தா ரொம்ப நிறைவா இருந்திருக்கும். ஆமாமா, பிடியா மூஞ்சில தூணு வட துப்பிட்டாலாம் தெரியுமா? அதான் ஆச்சி கோவத்துல வந்துட்டு இருக்கு. அம்மா, உண்மையில பிடியா பெரிய ஆளுதாம்மா, தைரியசாலி தெரியுமா? அப்படிதான் இருக்கணும். ஆம்பளைனா என்னனாலும் செய்வானா? பிடியா குத்துதாம்மா சரி. நீ வேற சும்மா இரு. உன் மாமியா போய் ஏதாவது சொல்லிட்டானு பம்மிக்கிட்டு இருக்காத, சரியா?
உன் தங்கச்சிக்கு பெரிய இவான்னு நினைப்போ என்னமோ பெரிய எலிசபெத் மகாராணின்னு. எம்பிட்டு திமிரு இருந்தா ஒரு ஆம்பளைய ஊர்ல எல்லாருக்கும் முன்னாடி கைய நீட்டி அடிச்சிருப்பா. இதெல்லாம் இவளுக்கு வேண்டாத வேலை தானே. நாளைக்கு இவளை எவன் கெட்டுவான்? சரியான ரவுடியா இருப்பா போல. அந்த பிள்ளை தப்பு பண்ணிருக்கு, அதுக்கு அவ வீட்டுல அடிச்சிருக்காவோ என்னமோ இல்லாததுக்கு அடிச்ச மாதிரி இவ கொண்டு போய் ஒரு ஆம்பளைக்கு லெட்டர் கொடுத்துருக்காளே, இது நியாயமா?
ஆமா, ஆம்பளைக்கு லெட்டர் கொடுக்காம உனக்கா கொண்டாந்து கொடுப்பாவா? சும்மா எதையாவது பேசிக்கிட்டு. புடியா சாமத்தி அடிச்சிருக்கா. அவளை பத்தி தேவையில்லாம பேசாத. அவ காதுல விழுந்துச்சு அந்த அடி எல்லாருக்கும் விழும் பாத்துக்கோ.
நல்ல பிள்ளையில வளர்த்து வச்சிருக்க. அவ பண்ணதெல்லாம் சரின்னு சொல்லுது. அவளை இந்த வீட்டு வாசல்ல நடையத்தாத. அவளை முதல்ல அடிச்சு துரத்து, இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லு. யாரு அடிச்சு துரத்தணும்? அது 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 வந்து வந்து நீ என்னத்துக்கு ஆம்பளை பையில கைய வாங்கி அடிச்சாம என்ன ரொம்ப திக்குது? இல்லனா வாய் சவுடால கிளியும். எனக்கு என்னாச்சு? ஏக்கா சூடா ஒரு கடுங்காப்பி போட்டு கொடு, குடிச்சிட்டு அப்புறமா பேசட்டும். ஆம்பளை பையில அடிச்சு நானு கேட்க வந்தியா? அடிச்சேன் அடிச்சேன், நல்லா பலான்னு ஒண்ணு விட்டேன். வேணும்னா நீ பக்கத்துல வா, நான் எப்படி அடிச்சேன்னு காட்டுறேன். பத்தியா உன் தங்கச்சிக்காரி எப்படி பேசுறான்னு, வாய் எப்படி கிளியுதுன்னு பத்தியா? அத்தனு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம என்னைய அடிச்சு கட்டுவாளாமே. அடிச்சு எப்படி திமிரு இருந்தா இப்படி பேசுவா. நீயும் ஈன்னு இழிச்சுக்கிட்டு இருக்க. ஏட்டி பேசுற அத்தைக்கு மரியாதை கொடுக்காம? மரியாதையா? பக்கத்துல வாத்த, மரியாதை கொடுக்கறேன். அம்மா தாயே, உன் மரியாதையெல்லாம் போதும். இங்க என்ன வேலையா வந்த? இங்க பாரு, அவ ஆத்தாக்காரி இங்க வந்து ஆட ஆடுன்னு ஆட போறா. என்னாலலாம் அதை பார்க்க முடியாது. நீ வீட்டுக்கு போ. அவ என்ன பேசினாலும் நீ உன் ஆத்தாவும் சமாளிங்க. என்னத்த பேசிடுவா? இல்ல என்னத்த பேசிடுவா? இங்க பாரு, தப்பு யாரு பண்ணாலும் அடி விழும். அது நீயா இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். என் அக்கா வேணும்னா உனக்கு பம்மிக்கிட்டு இருக்கலாம். இங்க பாருத்த, இந்த சவுடால பேசலாம் என்கிட்ட வச்சுக்காத. அவன் பண்ணுனான் தப்பு, அதனால அடி வாங்கினான். அவ ஆத்தாக்கும் இருக்கு. அவளை வீட்டு பக்கம் வர சொல்லு, நான் பேசிக்கிறேன். உன்னெல்லாம் அப்படியே சண்டைக்கு கூட கூப்பிட மாட்டேன். நீ வெளியே தானே இப்படி கத்துவ, உள்ள சரியான பயந்தாங்களின்னு எனக்கு தானே தெரியும்.
சூப்பர் பிரியா, இங்க பாரு, அவன் சண்டைக்கு வந்தானா என்னையும் கூட கூட்டிட்டு போ, நான் எடுக்க யாரு கூடான்னு பாத்துக்கலாம். தேவி அக்காவை அடிக்கும் போதே அதை கேட்கறதுக்கு ஆள் இல்லையேன்னு நினைச்சேன். நீ சூப்பரா சூட்ல ஒண்ணு கொடுத்துருக்க, அவ ஆத்தாளுக்கு ஒண்ணு கொடு, அதை நான் பாக்குறேன்.
இங்க பாரு, உன் தங்கச்சிக்காரிய கண்டிச்சு வை. என்ன பேச்சு பேசுறா? பொம்பளை மாதிரியா இருக்கிறா. இவ இப்படி ஆடுனா இவளுக்கு எங்க இருந்து மாப்பிள்ளை வீடு அமையும்? அதான் உன் மாமன் இருக்கானே, வேணும்னா ரெண்டாம் தரமா கட்டிக்கவா. திமிரு பிடிச்ச கழுத, என்ன பேச்சு பேசுற? என்ன எனக்கு மாப்பிள்ளை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். எனக்கு வர்ற மாப்பிள்ளை ஓ மாமன் மாதிரிலாம் இருக்க மாட்டான். ஆத்தாளுக்கு பயந்து நறுக்கிக்கிட்டு பொண்டாட்டிக்கு பயப்படாம அப்படியே நெஞ்ச நிமித்திக்கிட்டு எனக்கு வர புருஷன் எனக்கு பயந்து நடப்பான். ஆத்தாவ கேள்வியும் கேட்பான். அதுவும் இல்லாம ஏ மேல அப்படியே அதீத காதலா அப்படியே என்னையே சுத்தி சுத்தி வர்றவனா. அது இல்லாம எது சரி தப்புன்னு தெரிஞ்சவனா. எங்க பம்மணுமோ அங்க பம்மவும், எங்க நல்லா பேசணுமோ அங்க பேசவும், எங்க எதிர்த்து கேட்கணுமோ அங்க எதிர்த்து கேட்கணும், அன்பாவும் ஆதரவாவும் இருப்பான். ஓம்புல அதுக்கெல்லாம் சரிப்பட மாட்டான். உன்னை கண்ட உடனே தொட நடுங்கிறான். அப்புறம் நீ போன உடனே என் அக்கா கிட்ட அது வயசாயிட்டு அப்படிதான் பேசும், அதை பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத, பயப்படாத, நீ எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்க அம்மாவை எதிர்த்து பேசாத, எங்க அம்மா பாவம் அப்படின்னு சொல்ற மாதிரி இவன் இருக்கிறவனை நான் கெட்ட மாட்டேன், கவலைப்படாத.
எப்படியா? அது எப்படி எங்க அப்பாவை பத்தி அச்சு அசலா அப்படியே சொல்ற? அப்போ எங்க அம்மா உன்கிட்ட சொல்லிச்சா? சொல்லு, எங்க அம்மா உன்கிட்ட சொல்லிச்சா?
சொல்லிருப்பா சொல்லிருப்பா. இவளுக்கு இதான வேலை, இங்க என்ன நடக்குதோ அங்க போய் சொல்றது, ஆத்தா கிட்ட வத்தி வைக்கிறது தானே வேலை. எங்க அக்கா இங்க என்ன நடக்குதோ அங்க வந்து சொல்றா, வாயை முடிக்கிட்டு போ. இல்லைனாலும் இத்தனை வருஷமா உன்னையும் உன் மவனையும் பாக்குறோம், எங்களுக்கு தெரியாதா? அது இல்லாம என் ஐத்தமவன் தானே, வேற எவனையும் சொல்ற மாதிரி எப்படி சொல்ல முடியும்? அந்த ஆளு இப்படித்தான் பம்முவாருன்னு தெரியாதா என்ன?
எவடி அது என்னை பத்தி இவ்வளவு துணிச்சலா பேசுறவ?
ஆமல ஆக்கங்கிட்ட கூவே, உன்னை பத்தி கழுவி கழுவி ஊத்துறா, கொளுத்தியானது ஈன்னு இழுக்கிறியா?
ஏமா உண்மை தானே சொல்றா, இதுல கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு? சும்மா இருமா, அவளே இப்பதான் வந்திருக்கா, நீ வேற எதையாவது சொல்லிக்கிட்டு.
நல்ல மவனை தான் பெற்றிருக்கேன், கூறு கட்டவனே. ச்சே, என்னன்னு சொல்றது, கொளுத்தியாளுக்கு ஏண்டுகிட்டு பேசுறானா ஏண்டுகிட்டு. இந்த வீடு நல்லா உருப்பிட்டுரும், எல்லாம் இவளை சொல்லணும். ஈன்னு இழிச்சுக்கிட்டு என் வீட்டுக்கு வந்தா வந்த நேல இருந்து இணைய வரைக்கும் இப்படித்தான் இருக்கு. தள்ளி போ, குறுக்கால நந்தி மாதிரி நின்னுக்கிட்டு. ஏட்டி, ஆனாலும் உனக்கு திமிரு ஜாஸ்தி தான், நீ ஒருத்தி தான் என் அத்தைய ஏத்து ஏத்து பேசுற.
அவளாவது பேசட்டும், நமக்கு தான் தைரியம் இல்ல. வீடு
என்னத்தான் அப்படியே பம்மிக்கிட்டு நிக்கிறீங்க? என்ன அம்மா பாசமா சென்டிமெண்டா?
இட்டி, அந்த பையல தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருக்கணும். நீ அடிச்சதோட நிப்பாட்டிட்டியா?
ஆமா, அதுக்கே உங்க ஆத்தா இந்த வரத்து வரா. ஏக்கோ, நீ என்ன பாத்துக்கிட்டு இருக்க? போய் காப்பியை போடு, குடிச்சிட்டு நானும் இந்த பயல்களும் பம்பு செட்ல குளிக்க போறோம். இல்ல வாங்க போவோம். இடி இரு, காப்பியை போட்டுட்டு வர்றேன். ஆ போடு போடு.
பிரியா ஜாக்கிரதையா இரு. நீ போய் தேவிய பாத்தியா?
இன்னும் போலதான், அவளை பாக்குறதுக்கே சங்கடமா இருக்கு. இனிதான் அவளை போய் பார்க்கணும். அவளை போய் பார்த்தா ஓன்னு அழுவா, அது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும். அதான் முதல்ல போன உடனே இவனை லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கினேன். இனிமேதான் அவளை போய் பார்க்கணும்.
சரி, தைரியமா இருக்க சொல்லு. எதுனாலும் அவளுக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லு, கவலைப்படாம இருக்க சொல்லு.
சரிங்க தான், நான் பாத்துக்கிறேன்.
சரி வா, ஏன் இங்கனே நின்னுட்டு இருக்க?
ஆ நீங்க போங்க, வரேன்.
ஆனாலும் கிழவிய லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு பாடு, சூப்பர். கிழவி எப்படி ஆக்ரோஷமா வந்துச்சு தெரியுமா? உன்னை நடைய ஏத்த கூடாது, கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும் அப்படி இப்படின்னு சொல்லிச்சு. நீ வந்து அப்படியே பியூஸ் போன பல்பாட்டம் ஆக்கிட்ட. ஆமால தம்பி, கிழவி பியூஸ் போன பல்பாட்டம் தள்ளிக்கோ அப்படின்ட்டு போறத பார்த்தா எனக்கே சிரிப்பு சிரிப்பா வருது தெரியுமா?
உங்க ஆத்தா ஒரு காப்பியை போட போனா இம்புட்டு நேரமா? வாங்கல போய் என்ன ஏதுன்னு பாப்போம். வேலை நிறைய கிடக்கு. ஊருக்குள்ள வந்து நாலு நாள் இருந்தா எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிட்டு நான் ஹாஸ்டலுக்கு போக வேண்டாமா?
அது சரி, உனக்கு ஹாஸ்டல் பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு?
டேய், ஹாஸ்டல் யாருக்காவது பிடிக்குமா? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். அங்க இருக்கிற பிள்ளைங்க கூட எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சிஸ்டரை வம்பளக்கிறது தான் வேலை. வேற என்ன பண்றது?
அடேங்கப்பா, நீ பெரிய ஆளுதான். அதுக்குள்ளே அங்க ஒரு கூட்டம் சேர்த்திருப்பியே.
என்ன, நம்ம எங்க போனாலும் கூட்டம் சேர்க்காம இருப்போமா? சரி சரி வா, காப்பியை போட்டு குடிச்சிட்டு அப்படியே போய் ஹாயா குளிச்சிட்டு வருவோம்.
ஆ சூப்பர் படியா. நீ இல்லாம மோட்டருக்கும் பம்பு செட்டுக்கும் போகவே முடியல தெரியுமா? கிளவி வாட, கிணத்து பக்கம் நிக்க கூடாது, காத்து அடிக்குது, அங்கெல்லாம் தனியா போக கூடாது, அப்படி இப்படின்னு டார்ச்சர் போடுது தெரியுமா? நீ இல்லாம எங்கேயுமே போக முடியல. நீ வந்துட்டலா நாலு நாள் ஊரு கூட சுத்துவோம் சரியா?
என்ன வந்ததே அதுக்கு தானே, வா போவோம்.
அந்த காப்பியை மறந்துட்ட, வா முதல்ல போய் காப்பியை குடிச்சிட்டு போவோம்.
ஆ சரில.